தொழிலாளி சிந்திர வேர்வையில் நான் படிக்கிறேன். ஆனா நீ தன்னந்தனியா உன் ஆத்தா சிந்திர ரத்தத்துல படிக்கிற. ஒண்ணு உன்னுடைய ஆசையை நிறைவேற்று, இல்ல உன் ஆத்தாவோட ஆசையை நிறைவேற்று.
ஒன்னால் தாண்டா, ஒன்னால் தாண்டா என் மனசுல இருந்த ஆசையெல்லாம் சொல்லாம மறைச்சு வச்சிருந்தேன். என்னோட காதலுக்கு எதிர் நீ தாண்டா, வேற யாரும் இல்ல. என்னை விட்டு போ, போ. எக்ஸ்கியூஸ் மீ, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஏதோ தனியா பேசணும்னு சொன்னீங்க.
வானத்துல இருக்கிற மேகமெல்லாம் ஒன்னா திரண்டு எப்படி மழையா கொட்ட போகுதோ அதே மாதிரி 4 வருஷமா என் மனசுல மறைச்சு வச்சிருந்த ஆசையெல்லாம் இந்தாங்க. ஒருத்தரோட டைரியை புரட்டி பார்த்தா அவனோட வாழ்க்கை தெரியும். என்னோட டைரி முழுவதும் நீங்க தான் நிறைஞ்சிருக்கீங்க. எதிர்கால மனைவி பத்தி கற்பனை பண்ணாத இளைஞர்களே இருக்க முடியாது. உங்களோட முதல் சந்திப்பிலேயே நான் நினைக்கிறவன் நீங்க தான் முடிவு பண்ணேன். அதே மாதிரி ஒவ்வொரு பொண்ணுக்கும் எதிர்கால கணவனை பத்தி கற்பனை இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி நான் இருக்கேன்னு எனக்கு தெரியாது. அன்னைக்கு நீங்க இளைஞர்கள் நான் லட்சியத்தோட இருக்கணும்னு சொன்னப்போ சூரியன் உதிச்ச பிறகு பனித்திரை விலகி காட்சிகளெல்லாம் துல்லியமா தெரிகிற மாதிரி எனக்குள்ள இந்த லட்சியமும் துல்லியமாச்சு. பெண்களால பல லட்சியவாதிகள் உருவாயிருக்காங்க. கால் மார்க்ஸ்க்கு ஒரு ஜென்னி, லெனினுக்கு ஒரு குரூப்ஸ்கயா, பாரதிக்கு ஒரு செல்லம்மா. அதே மாதிரி என்னோட நீங்க இருந்தா என்னோட சந்தோஷம், துக்கம், உறக்கம், கனவு, விழிப்பு, வாழ்க்கை, சாந்தி, லட்சியம் எல்லாமே நீங்க தான். I love you, I love you Geetha.
ராஜா, நீ உச்சரித்த போதுதான் தெரிந்தது என் பெயரே இத்தனை அழகா என்று.
ஒரு 60 வாங்க.